வணக்கம், இது SRI VARI JOTHIDAM, தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வீடியோக்களில் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு மிக மிக ஒரு அருமையான தலைப்பு கொடுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தாம்பூல பிரசன்ன பலன்கள். இந்த தாம்பூல பிரசன்ன பலன்கள் வந்து நிறைய இடத்துல பார்த்துட்டு இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். தாம்பூல பிரசன்னத்துக்கு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றா என்றால், தற்போது எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை தாம்பூல பிரசன்னம் தெளிவாக சொல்லிவிட்டு போகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். சரி, அந்த தாம்பூல பிரசன்னம் எப்படி பார்ப்பது, என்ன முறைகள், எந்தெந்த அந்த தாம்பூலத்திற்கு எந்தெந்த விசேஷங்கள் இருக்கும், பதில்கள் இருக்கும், என்ன மாதிரியான அந்த தாம்பூல பிரசன்னத்தில் நடந்திருக்கக்கூடிய நடக்கக்கூடியங்களை அல்லது எதிர்பார்த்து நடக் நடக்கும் அப்படின்றதுக்காக எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம தெளிவாக சொல்ல முடியும் அப்படின்றத அக்யூரேட்டாக சொல்ல முடியும். தாம்பூல பிரசன்னம் என்பது வேறு ஒன்றுமில்லை, வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், தீபம், அவங்க வாங்கி கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த பூக்கள், இதை வைத்தே அவங்களுடைய குலதெய்வத்தோட அனுகிரகங்கள் எவ்வாறு இருக்கிறது, இந்த தாம்பூல பிரசன்னத்தோட பலன்கள் எவ்வாறு இருக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தாம்பூல பிரசன்னம் என்பது மிக மிக சக்தி வாய்ந்த தெய்வ கடாட்சத்தோட பார்க்கப்படுகிறது. அப்போ ஒருவருடைய ஜாதகம் என்பது இல்லாமல் இருந்தால் கூட இந்த தாம்பூல பிரசன்னத்தில் தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய பலன்களையும் ஒரு முக்கியமான கேள்வி விஷயமா வந்திருக்கக்கூடிய பலன்களையும் நம்ம அவங்களுக்கு தெளிவாக கேள்வி பதிலாக சொல்ல முடியும். ஸோ அப்போ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்மளை அதாவது ஜோதிடரை தேடி வரக்கூடிய நபர் வரும்போது தாம்பூலம் என்கிற வெத்தலை வாங்கி கொண்டு வர வேண்டும். தாம்பூலம் என்கிற வெத்தலை வாங்கி கொண்டு வர வேண்டும். சரி, இந்த வெத்தலை வாங்கி கொண்டு நம்மிடம் வந்திருக்கார், ஐயா தாம்பூலம் பிரசன்ன பார்க்கணும். காலை நேரம் மதியம் ஒரு பன்னிரெண்டு மணிக்குள்ளாக வரும்போது இந்த வெத்தலைகளை மேலிருந்து கீழாக இப்படி எடுத்து ஒரு ஒரு வெத்தலையிலையும் என்ன என்ன விஷயங்கள் இருக்கிறது அப்படின்றத தான் நம்ம இந்த இப்போ நம்மக்கிட்ட ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்காக இந்த வீடியோ கொடுக்குறோம். இன்னும் நம்ம வெத்தலையை ஓப்பன் பண்ணலை.
இப்போ அவங்க என்ன கேள்வி எதுவுமே என்ன நம்மக்கிட்ட வைக்கலை. நம்ம இந்த வெத்தலையை பார்த்துட்டு தான் அவங்களுக்கு நம்ம பதிலே சொல்ல போகிறோம். இதுதான் நடந்திருக்கு, இது நடக்க போகிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து அவங்களுக்கு சொல்ல போகிறோம். இப்போ தாம்பூலம் கொண்டு வந்திருக்காங்க, தாம்பூலத்தை நம்மகிட்ட கையில் கொடுத்துட்டாங்க. பூ வாடி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து குலதெய்வத்தோட அனுகிரகம் சுத்தமாக இல்லை. அவங்க வாங்கிட்டு வந்திருக்க பூக்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பூக்கள் வந்து வாடியோ அல்லது ஒரு மாதிரியாக ஒரு மாதிரியாக காய்ந்து பழைய பூக்கள்னால அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து குலதெய்வத்தோட அனுகிரகங்கள் இல்லை அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியும். சரிங்க, விஷயத்துக்கு வருவோம். இப்போ தாம்பூலம் கொண்டு வந்து கொடுத்துட்டார். இப்போ அவருக்கு என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, முதல் வெத்தலையை எடுக்கிறோம். இதுதான் அவர் வாங்கிட்டு வந்திருக்கிற வெத்தலை. இதில் ஃபஸ்ட்டு வெத்தலையை எடுக்கிறோம். இதுதான் முதல் வெத்தலை. இந்த வெத்தலையில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஓட்டையாக இருக்குது. மேலே வந்து அந்த இந்த சைடு இருக்கிறது போல் இந்த சைடு இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா, தெளிவாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அவருக்கு ஷோல்டர் அல்லது கழுத்து பகுதியில் வலி இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். முதல் கேள்வி அதான் கேட்குறோம். அவர்கிட்ட என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, ஐயா உங்களுக்கு ஷோல்டரில் கழுத்து பகுதியில் வலி இருக்கிறதா என்று கேட்டால் ஒன்று கேள்வி நம்ம எழுதி வச்சுட்டோம். அடுத்து அவர்கிட்ட நம்ம கேட்க போகிறோம். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு ஆறு வருட காலங்களாக இந்த வலி வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். தாம்பூல பிரசன்னத்தில் அக்யூரேட்டாக விஷயங்களை சொல்ல முடியும். இது நடந்திருக்கிறது, இது நடக்கப் போகிறது, இது நடக்கும், இந்த மூன்று விஷயங்களை வந்து தெளிவாக சொல்ல முடியும். இதுதான் அந்த தாம்பூல பிரசன்னத்தோட மகிமை அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். இது வந்து ஒன்றாவது வெத்தலைக்கு நம்ம முதல் கேள்வி அவருக்கு வந்து ஷோல்டரில் ஒரு பெயின் இருக்குது, கழுத்து பெயின் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவர் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்து இது இரண்டாவது வெத்தலையாக நம்ம எடுக்கிறோம். இது கொஞ்சம் டைம் ஆகும். இந்த இரண்டாவது வெத்தலை எடுக்கும்போது பணம் பொருளாதாரம் அப்படின்னு போகும்போது லைட்டாக அதில் வந்து ஒரு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருக்குது. ஏன்னா அந்த கருப்படிச்சிருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே அந்த ஒரு சின்ன சின்ன இருக்குது. ஆனால் வெத்தலை வந்து ஃபியூராக இருக்குது, நன்றாகவும் இருக்கிறது. இது வந்து அந்த தாம்பூல பிரசனத்தில் பண விஷயத்தில் நம்ம பார்க்கலாம். புது வரவு, குடும்பத்தை கூட சொல்லலாம் அந்த விஷயத்தில். ஏழாம் இடத்துல பார்த்து சொல்லும் போது சொல்கிறோம் இல்லைங்களா, அதுபோல் இந்த ரெண்டாவது இதில் புது வரவு சுத்தமாக இருக்கு பாருங்க. இப்படி இருந்தால் பண வரவு தடையில்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இது ரெண்டாவது வெத்தலையோட பிராப்தம். அடுத்து மூணில் வந்து இதே இது இந்த ரெண்டாவது வெத்தலையில இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மிக முக்கியமான விஷயம் என்னென்னா அவமானம் ஏற்படும். இந்த வெத்தலையில கிழிந்தோ அல்லது ஓட்டையோ ஏதாவது இருந்தால் அவமானம், கெட்ட பெயர் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வெத்தலையில் ஏற்படும். இது வந்து இரண்டாவது வெத்தலைக்கு. மூன்றாவது வெத்தலை எடுக்கிறோம். மூன்றாவது வெத்தலை வந்து சுத்தமாக இருக்கு பாருங்க, அருமையா இருக்கா? இது என்ன அப்படின்னா ஒரு ஜாதகரோட உடல்நிலையோட குறைபாடை காட்டும். இப்போ லெஃப்ட் சைடு ஒரு குறைபாடு, ரைட் சைடு ஒரு குறைபாடு அப்படி இருந்ததுன்னா இந்த லெஃப்ட் சைடோ அல்லது ரைட் சைடோ அல்லது ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்குன்னா இந்த வெத்தலை அவங்க வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய அந்த வெத்தலையை வந்து காட்டி கொடுத்துட்டு போகும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட் மூணாவது வெத்தலை. அப்படி இப்போ சுத்தமாக இருக்குன்னா அவருக்கு உடல்நிலையில வந்து நம்ம ஒரே ஒரு விஷயம் கேட்டோம், கழுத்து பகுதியில் மட்டும் கேட்டோம். ஆனால் உடல்நிலைன்னா கை கால் உடம்பு இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தெளிவாக இந்த மூன்றாவது வெத்தலையில சொல்ல முடியும். அப்போ உடல்நிலை என்பது எவ்வாறு இருக்கிறதா, நன்றாக இருக்கிறது. ஆனால் முதல் வெத்தலையில தலைப்பகுதியில் ஒரு ஷோல்டர் பகுதியில் ஒரு கடுமையான வலி ஏற்பட்டு கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறோம். அடுத்து நாலாவது வெத்தலை, நாலாவது வெத்தலையும் சுத்தமாக இருக்கு பாருங்க. இது நாலு. இது கடனை சொல்லலாம். வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகத்தை கூட அதில் சொல்லிட்டு வரலாம். சுத்தமாக இருக்குது, பரவாயில்ல, நீங்கள் வசதி வாய்ப்போடு இருக்கீங்கன்னு சொல்லி ஒரு வரியில் முடிக்கலாம். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, பரவாயில்ல சாமி நான் வசதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற விஷயத்தையும் அவர் சொல்லி முடிஞ்சது பார்த்து முடிஞ்சதுனால நான் இப்போ மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து வந்து அஞ்சாவது வெத்தலை பாருங்க. இது அஞ்சாவது வெத்தலை. குலதெய்வத்தோட அனுகிரகம் எவ்வாறு இருக்கிறது என்பதை காட்டக்கூடியது அந்த ஐந்தாவது வெத்தலை என்பது. ஐந்தாவது வெத்தலை இந்த சைடு ஏரியும் இந்த சைடு இறங்கி இருக்குதா? குலதெய்வத்தோட அனுகிரகங்கள் வந்து அவங்களுக்கு இருக்கு, இல்லைன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. சரிங்களா? சுத்தமாக தான் இருக்குது. ஆனால் மற்ற வெற்றலை இருக்கால இது கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால அவங்க குலதெய்வ வழிபாடை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம் அஞ்சாவது வெத்தலை. அடுத்து வந்து ஆறாவது வெத்தலை. இதாங்க நோய் நொடி, கடன், செய்வினை கோளாறு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த விஷயத்தில் சொல்ல. பாருங்க, நான் இப்போதான் எடுத்திருக்கிறேன் இந்த வெத்தலையை. இங்கே ஓட்டையா இருக்கா? இங்கே ஒரு கருப்படைச்சிருக்கா? இந்த வெத்தலை இங்கே மேலே வந்து கிராஸ் வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய வெத்தலைகள் இப்போ நம்ம அஞ்சு வரைக்கும் சுத்தமாக பார்த்தா ஆறாவது வெத்தலை இது வந்து என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அவங்களுக்கு நோய் ஏற்பட்டிருக்கணும், இல்லை அப்படின்னா கடுமையான கடன் ஏற்பட்டிருக்கணும், இல்லை அப்படின்னா செய்வினை பாதிப்பால் அவர்களுக்கு அந்த முதல் முதலாக முதல் முதலாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அந்த கழுத்து வலி ஏற்பட்டது இல்லையா, அது வந்து அந்த செய்வினை பாதிப்பாக இருக்கணும்னு இந்த வெத்தலையில உறுதியாக சொல்ல முடியும். அப்போ இது எவ்வளோ காலங்கள் இருக்குது, ஆறு வருஷமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அந்த ஆறு வருஷமாகவே வந்து அவர் வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்காரு, ஆனால் தீர்க்க முடியலை. அப்படி தீர்க்க முடியாத பிரச்சனைகளை இந்த தாம்பூல பிரசன்னம் தெளிவாக சொல்லிவிட்டு போகும். இது வந்து செய்வன கோளாறு இருக்கிறது உறுதியாக சொல்ல முடியும். நம்ம அஞ்சாவது இடத்துல பார்த்தோம், எவ்வளோ சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆனால் இது ஆறாவது வெத்தலை பாருங்கள், எப்படி வெள்ளை வெள்ளையாக கீழே ஓட்டை, இங்கே கருப்படிச்சிருக்கு. இந்த வெத்தலையோட அமைப்பு, மேல் பகுதியில் ஒரு கீறல், இங்கே கிழிஞ்சே இருக்கு பாருங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும் போது அது உறுதியாக அவர்களுக்கு ஒரு கடுமையான பாதிப்பு இருக்குது அப்படின்றத வந்து நம்ம தெளிவாக சொல்ல முடியுன்றதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். அடுத்து ஏழு, குடும்பம், மனைவி, மக்கள் அப்படின்றத பார்க்கக்கூடிய விதத்தில் தான் ஏழு. மனைவியினால் அவருக்கு வந்து நன்மைகள் தான் உண்டு. பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது, இது ஒன்றும் இல்லை. மனைவினால் அவருக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கை தான் அமைஞ்சிருக்கு. அவருக்கு மனைவியினால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதேமாதிரி தொழிலில் பார்ட்னர்ஷிப், நல்ல பார்ட்னர்ஷிப் இணைவாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். காதல் வந்து உங்களுக்கு கை கூடும். இந்த மாதிரி வர்ற டயத்தில் எனக்கு நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்க, எனக்கு ஒரு லவ் சம்மந்தமான பிரச்சனை இருக்குன்னா ஏழாம் இடத்துல எடுத்து பார்க்கும்போது இப்படி இருந்தால் அதை உறுதியாக கை கூடும் அப்படின்னு சொல்லி நம்ம உறுதியாக சொல்லி அனுப்ப முடியும். இது ஏழு. எட்டில் பார்ப்போம். எட்டில் என்ன சொல்கிறோன்னு கேட்டீங்கன்னா, மர்ம உறுப்பு, அவமானம், கோர்ட்டு கேஸ், ஆயுள் பயம், இந்த மாதிரி விஷயம் அவர் ஏற்று உட்காந்துருக்காரு. நான் காட்ட விரும்பலை. அவர் முன்னாடி தான் நான் கேட்டுட்டு இந்த லைவ் வீடியோ போட்டுருக்கேன். அவருக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ன நம்ம இப்போ ஏழு வருஷத்துல முடிச்சிருக்கோம், எட்டாவது வருஷத்தையே பார்க்க போகிறோம். அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவமானம், கோர்ட்டு கேஸ், மரண பயம் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதை நம்ம எட்டாவது வாரத்துல பாருங்கள். இன்னும் நான் எடுக்கலை, அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்கிறேன். இதுதான் எட்டாவது வாரத்தில். இது வந்து முழுக்க முழுக்க அந்த வலியினால அவருக்கு வந்து மனசில் ஒரு மரண பயம் ஏற்பட்டு நாம் இறந்து விடுவோமோ என்ற ஒரு பயத்திலேயே இந்த நிமிடம் வரைக்கும் நம்மகிட்ட வந்திருக்காரு. இதுதான் எட்டாவது இதில் கிழிஞ்சிருக்கா, இந்த பக்கம் மடங்கி கிடக்கா. இது எல்லாம் போக அவர்கிட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்டிருக்கோம், கோர்ட்டு கேஸ் இது நடக்குதா இங்கேயா? அவர் மண்டையாட்டுறாரு, ஆமாம் சாமி, கோர்ட்டு கேஸ் நடந்து கொண்டிருக்கிறது, விடுதலை கிடைக்குமா அப்படின்றது அவரோட கேள்வியாக இருக்குது. விடுதலை கிடைக்குமானா என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சாவது அவருடைய குலதெய்வத்தை போய் பார்க்கும்போது சுத்தமாக இருக்குது, உங்கள் பக்கம் தீர்ப்பாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது, பயப்பட வேண்டாம்னு சொல்கிறோம். இதுதான் கோர்ட்டு கேஸ், அவமானம், மரண பயத்தை சொல்லும் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்ல முடியும். பாருங்கள் இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு. இதுதான் தாம்பூல பிரசனத்தோட மகிமை அப்படி என்று சொல்வது. அடுத்து ஒம்பது, பூர்வ புண்ணியம், தந்தை, கோயில் திருப்பணி, தாய் வழி, நீண்ட தூர பயணம், வெளிநாடு. அடுத்து ஒம்பது. அவர்கிட்ட கேட்குறேன், ஐயா வெளிநாடு போனீங்களா? ஆமாம், வெளிநாடு போயிட்டு வந்திருக்கார். இதான் சுத்தமாக இருக்கு பாருங்க, அப்பா கூட தான் இருக்கார், தொந்தரவே கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் அவருக்கு ஒரே ஒரு பதில் தான் நம்ம சொல்லியிருக்கோம், செய்வினையால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தாம்பூல பிரசனத்தில் ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாக அந்த டயத்தில் நடந்திருக்கக்கூடிய விஷயங்களை வந்து சொல்ல முடியும் அப்படின்றதான் இது ஒரு சாட்சி. அடுத்து கோயில், குலதெய்வ கோயில் வந்து இது ஒன்பதாவது வெத்தலைக்கு கோயிலையும் சொல்லலாம் நம்ம, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. அடுத்து பத்து தொழில். அவருடைய தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருக்காருங்க. எல்லா வெத்தலைக்கானு அஞ்சாவது வெத்தலைக்கானு சின்னதாக இருக்குது. நல்ல வேலை கிடச்சிருக்கு, போதுன்ற அளவு வருமானம் இருந்திருக்கு. ஆனால் அதில் அவரால் நிலையாக இருக்க முடியல. நிலையாக இருக்க முடியலைன்னா வேலை பார்க்குறாரு, அதை வந்து ஸ்ட்ராங்காக பண்ண முடியல. அதுக்கு ஒரே காரணம் அந்த கழுத்தில் ஏற்பட்ட வலினால் அங்கே சரியாக போய் டியூட்டி அட்டன் பண்ணிவிட்டு அவரால் வீட்டுக்கு வந்து நிம்மதியாக இருக்க முடியறதில்ல அப்படின்றத அது. ஆனால் சுத்தமாக இருக்கு பாருங்கள் பத்தாவது வெத்தலை. இப்படி இருக்கணும் வெத்தலை வாங்கிட்டு வரவங்களுக்கு. இது பத்து. பதினொன்று சகோதரன். அவர் கூட பிறந்தவங்க, உடன் உடன் பிறந்தவங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உடன் பிறந்தவங்க எப்படி இருக்காங்கன்னா மூத்த சகோதரரில் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து பதினொன்றாவது வெத்தலை. சகோதரரோட அனுபவங்கள் வந்து பாருங்க, கருப்பு இருக்கா, இங்கே ஒரு கீறல் வந்திருக்கா, இந்த மாதிரி கருப்பு இருந்தாலே சகோதரன் கூட ஒற்றுமை என்பது நிலவாது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். இது கூட கிழிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, ஆமாம், ஏதோ ஒரு கோடு வந்திருக்கு. இந்த மாதிரி கருப்பு இருந்துச்சுன்னா சகோதரன் கூட ஒற்றுமை என்பது இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய வெத்தலையில. அப்போ அவர்கிட்ட சகோதரனோட ஒற்றுமையாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறோம், அவர் இல்லைன்னு மண்டையாட்டுறாரு. குறைவு. அடுத்து பனிரெண்டு நிம்மதி, தூக்கம், அலைச்சல், மருத்துவ செலவு, வெளிநாடு. வெளிநாடு போனீங்களான்னு கேட்டால் ஆமாம் அப்படின்னாரு. இப்போ பன்னெண்டாவது வெத்தலை தான் நம்ம எடுக்க போகிறோம். இந்த பாருங்கள், அந்த கட்டை அப்படியே தான் இருக்குது, ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு இருக்கோம். அவரு உட்காந்துருக்காரு. இது வந்து பன்னெண்டாவது இடத்துல என்ன சொல்றேன்னா, வெளிநாடு போனீங்களான்னு கேட்டதுக்கு ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இங்கே பாருங்க, இது பன்னிரெண்டாவது வெத்தலை பார்த்துட்டீங்களா? இந்த வெத்தலைக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, வெளிநாடு போனீங்களா, நல்ல தூக்கம் இல்லாமல் இருந்தீங்களா, நிம்மதி இல்லாமல் இருந்தீங்களா, அதிகமாக அலைஞ்சிருக்கீங்களா, மருத்துவ செலவு அதிகம் பண்ணியிருக்கீங்களா? ஆமாங்க. ஏன்னா இந்த அடிச்சிருக்கு இல்லையா, கருப்பு கருப்பாக இருக்கு இல்லைங்களா, இது போல் தொடச்சா போயிடும். ஆனால் வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய வெற்றிலையில் நம்ம பலன் சொல்லும்போது அது அதிகமாக அவர்களுக்கு ஒரு தெளிவான முடிவையும் சொல்ல முடியும் அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்ல முடியும். இப்போ அவருக்கு ரெண்டே விஷயம் தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஒன்று, மருத்துவ செலவு ஏற்படுது, செய்வினையால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, வேலை வாய்ப்பு இருக்குது, வசதி வாய்ப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. அவருக்கு சொன்ன நம்ம ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆறாம் முகத்திரையில் வரக்கூடிய இந்த விஷயங்களை பார்த்து நமக்கு அவருக்கு ஒரு செய்வினை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். சரி, அதை தீர்க்க என்ன வழி என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து நம்ம ஜோதிட நிலையத்தில் தாம்பூல பிரசன்னம் என்பது மிக மிக அக்யூரேட்டாக பார்க்கப்படுகிறது.
தயவு செய்து நேரில் வர முடியாதவங்க, ஃபோனில் கேட்குறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னென்னா, எல்லாருக்கும் நான் பார்க்கணுன்ற ஆசை எனக்கு இருக்கிறது. ஆனால் நீங்கள் தூரம் தொலைவுலேருந்து வர்றவங்க முன்பதிவு வாங்கிக்கிட்டு வாங்க. ஏன்னா நான் இது மட்டும் எனக்கு தொழிலாக நான் பண்ணலை, அது போக வேறு விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். அதனால வந்துட்டு உங்கள் நீங்கள் வரக்கூடிய நேரத்துக்கு நான் உங்களை ஒரு பத்து நிமிடமோ அரை மணி நேரமோ அமர வைத்து ஆத்ம திருப்தி அனுப்பணும் அப்படின்றது என்னோட மன இஷ்டம். அப்போ நீங்கள் வந்து இல்லை வெளியே போயிட்டாங்க அப்படின்றத காட்டிலும் நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த உங்களுக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட டயத்தை ஒதுக்கி தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இப்போ வரைக்குமே. வெளியூரில் இருக்கிறவங்க மொபைலில் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா போதும், அதுக்குண்டான கட்டணத்தை நான் சொல்லிடுவேன். நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து திருப்தி ஆகிக்கிறலாம். உங்களுடைய கேள்வி எதுவோ அல்லது நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்து நீங்கள் பலனடைஞ்சு வாழ்க்கையில் வெற்றி பெற ஸ்ரீவாரி ஜோதிடம் வாழ்த்துகிறது, வணங்குகிறது. வாழ்க வளமுடன். இது ஸ்ரீவாரி ஜோதிடம், தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நன்றி, வணக்கம்.